ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். ஸோ நாங்கள் kanyakumari trip போனதில் ஒரு ரொம்ப நல்ல ஒரு மெமரபிளாக ஒரு பிளேஸ்க்கு போனோம்.
ஸோ light house வந்தாச்சு. லிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அது என்னென்னா light house தான்.
அதை நம்பி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம்.
ஸோ கில்லி படத்தில் வர மாதிரி அந்த light house எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த light house போய் பார்த்தோம். ஸோ அது எப்படி இருக்குது, நாங்கள் எப்படி போனோம், நான் எப்படி பயந்து கத்துனேன், எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது.
ஹோட்டல் ஸ்டார் வேர்ல்டுன்னு ஆப்போசிட்ல இருக்குது.
மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
கேரளா ஹவுஸா?
இதான் ஹோட்டல் தமிழ்நாடோட என்ட்ரன்ஸு. இந்த ரூம் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா ஒரு 2000 ருபீஸ்க்கே வந்து உங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டான ஏசி ரூம், அதில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. சூப்பரான லொக்கேஷனில் இருக்குது. உங்களுக்கு சீஷோரையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி பார்க்கலாம். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் ஹவுஸும் இருக்குது. இது பக்கத்தில் கேரளா போட் ஹவுஸும் இருக்குது. பட் இருந்தாலும் தமிழ்நாடு டூரிஸ்ட் வரவங்க மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ஒரு 10 to 1 o'clock தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 3 to 6 வரைக்கும் தான் இருக்குது. ஸோ நெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றாங்க, போய் பார்த்தா தான் தெரியும். 10 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
ஸோ நம்ம light house போக போகிறோம். லிஃப்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. மழை பெஞ்செல்லாம் நச நச நசன்னு இருக்குது.
ஹேண்ட்பேக் மட்டும் தான் அதோட அம்பர்லாம் வாங்கி வச்சுருக்காங்க.
என்னது லிஃப்ட்?
ஸோ லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். செகண்ட் ஃப்ளோர்லேருந்து வந்துட்டு இருக்குது. செகண்ட் ஃப்ளோர் ப்ரெஸ் பண்ணாக்கா kanyakumari 10 ருபீஸ்.
டிக்கெட் எவ்வளோ ஒருத்தருக்கா?
ஆமாம், குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு 5 ரூபாய்.
ஸோ இந்த ஊரோட ஃபுல் வியூ, பீச் வியூ எல்லாத்தையும் பார்க்கலாம் நீங்கள்.
ஏன்னா தெரியல. 360 டிகிரியில் காமிக்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியும் பாருங்கள். வேர்க்கு நம்ம கையிலேயே தூக்கிட்டு வரணும் இல்லையா?
அவன் கடுப்பில் இருக்கான் ஜூஸ் கொடுக்கலன்னு. போகலாம். Door opening. ஐயோ பயமாக இருக்குது.
Going up second floor press பண்ணிட்டோம். ஜீபும்பா ரிஷி இப்போ பாரு, இப்போ பாரு,
ரிஷிக்கு வந்து இந்த லிஃப்ட் அழுத்துறதெல்லாம் பிடிக்கும்.
ஜீன்ஸா திருவள்ளுவர் ஸ்டாச்சு இங்கேருந்து காமிச்சு. திருவள்ளுவர் ஸ்டாச்சு தெரியுது, விவேகானந்தர் பாறை தெரியுது, கடல் தெரியுது, 3 கடல் சங்கமிக்கிறது.
தெரியுதுங்களா உங்களுக்கு? நல்லா
திரிவேணி ஹிந்தியில் எதை தெரியுது?
பயமா இருக்கு எனக்கு, சத்தியமா பயமா இருக்கு டியூட்.
இரமா
டியூட் நான் தெரியாம வந்துட்டேன் டியூட், பயமா இருக்கு டியூட். நிஜமாவே பொய் சொல்ல, சத்தியமா பயமா இருக்கு எனக்கு. ஹைட்னா பயம்,
ஏரோஸ்பேஸ். ஏறு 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 ஏறு, சத்தமிடாம சத்தமிடாம இரு.
பயமா இருக்கு.
ஜீபூம்பா அப்படியே வந்துருங்க. வா
எப்படி? ஓ my God, சத்தியமா எனக்கு ஹைட்டுனா உண்மையிலே பயம்.
உலகத்தோட சவுத் போல்லேருந்து அது எவ்வளோ பெரிய ஹைட்டில் அப்பா அங்கே பீச் காட்டுறாங்க. பார்த்துக்கோடா, இதாடா பீச், 3 கடல் பார்த்துக்கோ.
பிள்ளையரே என்னை எப்படியாவது காப்பாற்று. வியூ கூட ரொம்ப அழகாக தான் இருக்குது. பயம் இல்லைன்னா டியூட் கிட்ட போகாத டியூட், சத்தியமாக சொல்கிறேன்.
இதான் காந்தி மண்டபம்.
இந்த அடி வயிற்றுல புளியை கரைக்கணுவாங்கல்ல, எனக்கு அப்படி தான் இருக்குது. எனக்கு ஹைட்டுன்னா உண்மையிலே பயம். இதெல்லாம் யாரெல்லாம் என்ஜாய் பண்ண முடியுமோ அவங்க தான் பண்ணிக்கலாம்.
மலையோட இதெல்லாம் பாருங்க.
திருவள்ளுவர் ஜாலியாக அங்கே நின்றுட்டு இருக்காரு. ஒரு குட்டி பாப்பா இருக்காங்க. ஏய், ஆனால் அழகா இருக்கு பாரு.
இதுதான் கன்னியாகுமரியுடைய 360 டிகிரி வியூ. ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. மயில் சத்தம்லாம் கேட்குது இங்கே. இவன் தம்பி பிடிச்சிக்க, தம்பி பிடி.
ஏன் அப்புறம் கொஞ்சம் பயம் குறைஞ்சிருச்சு. ரிஷி ரிஷி வாடா.
ஸோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மலை பிரதேசமாக இருக்குது.
ஏய் நில்லு நில்லு. சரி அப்பா அப்பா தருவார், நில்லு.
இங்கே ரிஷி வந்து ரொம்ப இடம் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான்.
அவர் போட்டோ எடுக்கணுமா நம்ம ரெண்டு பேரையும்?
எடுக்கலாம் எடுக்கலாம், இங்கே வா, சுற்றி பார்த்துட்டு எடுக்கலாம் பாப்பா.
வா எடுக்கலாம் ரிஷி, நீ எடுத்து கொடு வா.
நீ தான் எடுக்கணும்.
எங்களுக்கு யாரா போட்டோ எடுக்க
ஏய் ஏய், கேப் கேப் கேப். நான் வாடா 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 வாடா. ஸோ இதுதான் வந்து கன்னியாகுமரியுடைய லைட் ஹவுஸ்லேருந்து பார்க்கக்கூடிய வியூ. செம்மையாக இருக்குங்களா? ஹோப் you full enjoy நினைக்கிறேன். ஸோ லெஃப்ட் இங்கேருந்து பார்த்தா கொஞ்சம் தலை சுற்றுது தான். செம்மையாக இருக்குது.
இல்லை, இந்த லைட் ஹவுஸ்லேருந்து இந்த வியூ பார்க்கறதுக்கு அந்த தென்னந்தோப்பெல்லாம் ரொம்ப சூப்பராக அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கு.
ஐசியா ரைஸ் நான் போய் நிற்கிறேன். நான் போய் ரைஸ் எங்கே பார்க்கணும்?
இவர் பெரிய இவர் கேப் இந்நேரம் பறந்து போய் கீழே விழுந்திருக்கோம்.
கேப்
சார் சீன் போட்டுட்டு இருக்காரு.
என்ன தெரியுமா? வா.
10 ரூபாய் தான் டிக்கெட்டு, அதனால ஒரு தடவை கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ஏறினோடனே ஒரு ஜர்க் இருக்கும் எனக்கு. படிப்படியாக கீழே இறங்கி வருது.
ஆக்சுவலி நிறைய பேர் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அந்த இடத்த.
அப்பாடா, ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி இருக்குது. ஆக்சுவலி லைட் ஹவுஸ்லேயே மேலே நீங்கள் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜாலியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் மழையில் வேறு பெஞ்சதுனால அந்த இடம்லாம் கொஞ்சம் ஈரமாயிடுச்சு. ஸோ அதனால நாங்கள் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் உட்காந்துட்டு இருந்துட்டு கிளம்பிட்டோம்.
ஸோ இப்படி தான் அந்த லைட் ஹவுஸை நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். எனக்கு ஹைட்னா யூஸ்வலாகவே ரொம்ப பயம். அண்ட் இதில் பார்த்தோன்னே டக்குன்னு ஏறினோடனே லிஃப்ட் மேலே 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 போக போக எனக்கு ரொம்ப பயம் அதிகமாகிடுச்சு. அதனால தான் கத்த ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இது ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நெக்ஸ்ட்டு சூப்பர் சூப்பரான வீடியோஸ்லாம் வந்துட்டே இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.